ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது 67வது பதிவு. இதில் நாம் பகவத்கீதையின் 17வது அத்தியாயமான ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா, ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா என்கிற அந்த அத்தியாயம், அந்த பதிவை பார்ப்போம். இது 17வது அத்தியாயம். இதில் நாம் முக்கியமாக 2, 3, 4, 15, 16 ஆகிய ஸ்லோகங்களை பார்ப்போம். எல்லாம் பகவான் வாச்சான், புரிஞ்சது? பகவான் தான் சொல்கிறார், எல்லாத்துக்கும் பகவானுடைய வார்த்தைகள் தான். நான் சொன்ன மாதிரி நம்மளெல்லாம் உட்காத்தி வச்சு பேசுகிற மாதிரி இருக்கும் இதெல்லாம். பகவான் உவாச்ச. 2, 3, 4. த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி ச இதி தாம் ஸ்ருணு. த்ரிவிதா மூன்று விதமாக, த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி தாம் ராஜசி சைவ தாமசி ச இதி தாம் ஸ்ருணு அப்படின்னு சொல்கிறார் பகவான். என்ன சொல்கிறார்? ஸ்ரத்தா, ஸ்ரத்தான்னா நம்பிக்கை. நம்முடைய நம்பிக்கைகளெல்லாம் த்ரிவிதா பவதி, மூன்று விதமாக இருக்கிறது. ஒத்தரோட இல்லை, இந்த நம்பிக்கைகள், ஜனங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கைகளெல்லாம் மூன்று விதமாக பிரிக்கப்படலாம். தேகினாம், தேகினாம இந்த ஆத்மாவை இதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது. ஸோ தேகினாம்னா ஆத்மா, ஆத்மாவினுடைய நம்பிக்கை மூன்று விதமாக பிரிக்கிறது. இது ஸ்வபாவஜா, ஸ்வபாவஜா அவரவர்களுடைய தன்மையிலிருந்து உருவானது இந்த நம்பிக்கைகள். இது ஸ்வபாவ ஜா, ஜானா உண்டானது அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுது? ஸோ மூன்று வகைகள். சரி, என்னென்ன மூன்று வகைகள் கடைசியில் சொல்லிட்டார். சாத்விகி, ராஜசி சாத்விகமான நம்பிக்கை. ராஜசி அப்படின்னா பேஷனேட்னு அர்த்தம், ரொம்ப உணர்ச்சி மிக்கு ஒரு நம்பிக்கை தான் ராஜசி. சைவ தாமசி, தமஸ் அப்படின்னா இக்னரன்ஸு, அறியாமையினால் அந்த அறியாமை. இந்த மூன்றும் அதுக்கேற்ற மாதிரி நம்முடைய நம்பிக்கைகள் மாறிக்கொண்டு ச இதி இவ்வாறாக மூன்று இருக்கின்றது. தாம் ஸ்ருணு அவற்றை கேள் அப்படின்னு அர்ஜுனன்ட்ட சொல்கிறார். அர்ஜுனன்ட்டையும் சொல்கிறாருல்ல, நம்பிக்கையை நம்மக்கிட்டையும் சொல்கிறாரு, புரிஞ்சுக்கோங்க. நம்மாழ்வார் சுலபமாக இதை எழுதிவிட்டார். என்ன எழுதியிருக்கார்? அவர் அவர் தம தமது அரி அரி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. நான் இதையே தான் சொல்கிறேன், நம்மளுடைய அறிவுக்கும் நம்முடைய அனுபவத்துக்கும் ஏற்றாற்போல் அமைகின்றன நம்முடைய நம்பிக்கை. இதான் இதே இறையவருங்கிறத நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த நம்பிக்கையும் எந்த இறைவரும் குறையவர் இல்லை. அவர் அவர் இறையவர் குறைவிலர். ஒருத்தரும் குறை வசதியை தாழ்த்தின்னு சொல்ல முடியாது. எல்லா இறைவரும் பெரியவர்கள் தான். ஏன்னா நான் இறையவர் அவரவர் வழி விதி வழி அடைய நின்றனரே. அந்த இறையவர்கள் எல்லாம் அவர்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு பவர் இருக்குது, பலம் இருக்குது தங்களுடைய அடியார்களை திருப்தி செய்வதற்கு. இதைத்தான் இங்கே இப்படி ஃபெய்த்தில் இப்படி சொல்லிவிட்டார். திருப்பி படிக்கிறேன். த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேகினாம் சா. சாங்கிறது பொம்மநாட்டியா இப்போ இது வந்து ஃபீமேல் நவுனு. சா அந்த ஸ்ரத்த இருக்கே அது ஸ்வபாவஜா அவருடைய தன்மையிலிருந்து உண்டா. இந்த தன்மைகள் அவர்கள் ரஜோ சத்துவகுணம் மிக்கவர்களாக இருக்கலாம், இல்லை தமோ குணம் மிக்கவர்களாக இருக்கலாம், ரஜோகுணம் மிக்கவர்களாக இருக்கலாம். அதற்கேற்றாற்போல் அவர்களுடைய நம்பிக்கைகள் அமைகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஸ்லோகத்தை. மூன்றாவது ஸ்லோகம் சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத. ஸ்ரத்தமயோ ஏயம் புருஷः யோ யத் ஸ்ரத்தா ச ஏவ சஹ. சரி, சத்தானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத.
ஸ்ரத்தாமயோயம் புருஷா யோ யத் ஸ்ரத்தா ச ஏவ சஹ. இந்த விசேஷமான ஸ்லோகம் பாருங்கள். சத்தானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி. சத்தானுரூபா, அவன் எங்கே இருக்காளோ அவனுடைய எக்ஸிஸ்டிங் சத்துன்னா அவர்கள் எந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கான்னு கூட புரிஞ்சுக்கலாம். எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அதற்கேற்பாற்போல சர்வஸ்ய சத் எல்லாருடைய ஸ்ரத்தா நம்பிக்கையும் பவதி பாரத. ஸ்ரத்தாமயோயம் புருஷா, இந்த நம்பிக்கையை முழுவதுமாக கொண்டிருக்கிற அந்த ஆத்மா இல்லை அந்த புருஷா அந்த மனிதன், யோ யத் ஸ்ரத்தா எது எந்த ஸ்ரத்தையோ எது அந்த நம்பிக்கையே சயேப சஹா அதுவாகவே ஆகிறான் அப்படின்னு முடிக்கிறார் இவர். இந்த நம்மாழ்வார் சொன்ன அவரவர் தமதமது அரியரி வகை வகை அவரவர் இறையவர் என அடி அடையவர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு இதையே தான் மேட்ச் ஆகுது. சத்தானுரூபா. சத்தானுரூபா நம்ம எக்ஸிஸ்டிங் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்முடைய நம்பிக்கைகள் அமைகின்றன. எந்த சத்தையை முழுமையாக ஏற்றுக்கொண்ட புருஷன் இருக்கானே, அந்த மனிதன் இருக்கானே, அந்த ஸ்ரத்தையாக அந்த நம்பிக்கையாகவே ஆகிறான் அப்படின்னு இந்த மூன்றாவது ஸ்லோகத்தை சொல்லுகிறார். இப்போது நம்ம நான்காவது ஸ்லோகத்துக்கு போவோம். இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, பஜந்தே சாத்விகா தேவானு யக்ஷரக்ஷராந்சி ராஜசா பிரேதான் பூதாகணான் ஏ பஜந்தே தாமசா ஜனாஹ. பாருங்க, பஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷரக்ஷாம்சி ராஜசா பிரேதான் பூதாகணான் கணான் ஏ பஜந்தே தாமசா ஜனாக. சாத்விகா அப்படின்னு என்ன? சாத்விக குணம் உடையவர்கள், சாத்விக குணம் மேலிட்டு நிற்பவர்கள். அவர்கள் என்ன பண்ணுறா? பஜந்தே தேவானு, பஜந்தே தேவானு, அவர்கள் தெய்வங்களை வழிபடுகிறார்கள். இதர தெய்வங்களை கண்ணனை சேர்த்துக்கோங்க, இல்லை தேவான் தேவானு பஜந்தே யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசாக, ரஜோகுணம் மிக்கவர்கள் யாரை வழிபடுகிறார்கள் அப்படின்னா டமன்ஸு, அதுக்கப்புறம் யக்ஷர்கள், இது மாதிரியானவர்களை வழிபடுகிறார்கள் ரஜோகுணம் மிக்கவர்கள். அப்புறம் தாமசா, தாமசனா தமோகுணம், தமோகுணம்னா என்ன? அஜ்ஞானம் மிக்கவர்கள். அவர்கள் என்ன பண்ணுறார்கள்? பிரேதானு பூதானு பேதான் பேதா பூதகணான் பூதகணானு, அவர் வந்து the spirits of the dead இவாளை கொண்டாடுறாங்க. அப்புறம் கோஸ்ட்டு பூதகணான்னு சொல்லிட்டு அவர்களை பஜந்தே வழிபடுகிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படித்தா நல்லா புரிஞ்சிடும் உங்களுக்கு. யஜந்தேன்னு போட்டிருக்கு. யஜந்தே சாத்விகா தேவானு. யஜந்தேன்னா பூஜிக்கிறார்கள் அர்த்தம். பஜந்தேன்னு சொன்னால் யஜந்தே சாத்விகா தேவானு யக்ஷ ரக்ஷாம்சி ராஜசாஹ பூதான் பிரேதான் பூதகணாஞ்ச அன்யே யஜந்தே தாமசா ஜனாக. யஜந்தேன் பஜந்தேன்னு படித்தேன், ஸ்லோகத்தில் யஜந்தேன் இருக்கு. யஜந்தே தாமசா ஜனாக. இவ்வாறாக மூன்று வகையான இருக்கு வர்ஷிப்பு ப்ராக்டிசஸ். இப்படியே சொல்லிகிட்டே போயிட்டு நாம் 15 16வது ஸ்லோகத்தை பார்ப்போம். இது என்ன விசேஷம்னா, என்ன ரெண்டில் சொல்கிறாரு, ஒன்று இப்போ படித்தா உங்களுக்கு புரியும். அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாய அபியாசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாய அபியாசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. வாங்மயம் தப உச்சதே. நாம் வாக்கினால் செய்யக்கூடிய தவம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது, நம்ம வாக்கினால் என்ன எப்படி தவம் செய்ய முடியும்னா, அனுத்வேககரம் வாக்கியம். அனுத்வேகரம் உத்வேககரம்னா அர்த்தம் மற்றவர்களை உணர்ச்சி வசப்படுத்துவது, அப்புறம் அவர்களை என்ன சொல்கிறது, உசுப்பி விடுவதுங்கிறது சொன்னால் சட்டுன்னு புரியும். அது மாதிரி வார்த்தை அனுத்வேகரம், அது இல்லாத வார்த்தைகள் யாரையும் நம்ம கிளப்பி விடக்கூடாது. இதற்காக ஹேட் ஸ்பீச்சுன்னு இந்த காலத்தில் சொல்கிறான். அதைத்தான் அனுத்வேகரம் வாக்கியம். அதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? சத்தியம், அது வார்த்தைகள் உண்மையாக இருக்க வேண்டும். பிரியஹிதம், பிரியத்தோடு அவர்களுக்கு, அவர்கள் யார்கிட்ட பேசுகிறோமோ அவர்களோடு பிரியத்தோடு அவர்களுக்கு ஹிதம், நன்மை செய்வதாக இருக்க வேண்டும். எது? அதுக்கப்புறம் சுவாத்தியாய அபியசனம் ச ஏவ. சுவாத்தியாயன்னா வேதம்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை நல்ல நூல்கள், அறிவுடைய நூல்கள், புஸ்தகங்கள், அந்த வார்த்தைகளெல்லாம் சுவாத்தியாய அபியசனம், அதை அபியசிப்பது, அவைகளை படிப்பது. இப்போ பகவத்கீதை படிப்பது கூட இதான் சுவாத்தியாய அபியசனம் செய்வ, இவையெல்லாம் சேர்ந்து தான் வாக்மயம் தப உச்சத்தை. இவற்றையெல்லாம் நான் கூறுகிறேன் வாக்கினால் நாம் செய்யக்கூடிய தபசு, தபம் என்று அப்படின்னு போயிட்டு நாம் 16வது ஸ்லோகத்துக்கு போகிறோம். மனப்பிரசாதா சம்யத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரகா பாவசம்சுத்திஹி இதி ஏதத் தபோ மானசம் உச்சதே. மனப்பிரசாதா சௌமியத்வம் மௌனம் ஆத்மவினிகிரகः பாவசம்சுத்திஹி இதி ஏதத் தபோ மானசமுச்சதே. மானச தபம், மனத்தினால் நாம் செய்யக்கூடிய தபம் என்ன அப்படின்னு கண்ணன் சொல்லுகிறான். முதல்ல மனப்பிரசாதா, எப்பயுமே எல்லாம் இருக்கே நம்பி என்கிட்ட எல்லாம் சந்தோஷமாக இருக்கேன்னா அப்படிங்கிற மனப்பிரசாதா. அந்த மனசாவோட நம்ம ரொம்ப திருப்தியோடு இருக்கணும். அதுதான் மனப்பிரசாதா. சௌமியத்துவம், சௌமியத்துவம்னா டூப்ளிசிட்டி இல்லாமல் இருக்கணும். மனசில் ஒன்று இருக்குது, நம்ம சொல்கிற வார்த்தை வேறு, செய்கிற காரியங்கள்லாம் வேறன்னு இருக்காது. மனசில் இருக்கிறதோ, மனசில் என்ன இருக்கோ அதான் சொல்லுவோம். மனசில் என்ன விதி இருக்கிறதோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணோங்கிறது தான் சௌமியத்துவம். மௌனம், மௌனங்கிறதுனா பேசாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. எதை பேசக்கூடாதோ, எதை எண்ணக்கூடாதோ அவைகளை எண்ணாமல் இருப்பது தான் மௌனம். மௌனங்கிறது இங்கே பொறுத்த கிராவிட்டி. நம்ம என்ன மனத்து என்ன நினைக்கிறோமோ எல்லாம் வெளியில் வரக்கூடாது, சொல்லக்கூடாது. மௌனம் ஆத்ம வினிகிரகா. ஆத்ம வினிகிரகா அப்படின்னா ஆத்மாவை கண்ட்ரோலில் வச்சுட்டு போனோம். இது மாதிரி இருக்கிறது தான் மனப்பிரசாதம். படிக்கிறேன். மனப்பிரசாதா சௌமியத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரகா பாவ சம்சுத்தி பியூரிஃபிகேஷன். நம்ம பாவத்தில் ஒரு சுத்தமாக இருக்க வேண்டிய பாவம். மா பாவ சம்சுத்தி இதி ஏதத் இவ்வாறாக ஏதத் இவைகளெல்லாம் மானசம் தபஹா. மானசம் தப்போன்னு இருக்கு, அது மானசம் தபஹா உச்சதே. இவைதான் மனத்தினால் நாம் செய்யக்கூடிய தபஸ் என்று கூறுகிறார்கள் என்று கண்ணன் முடிக்கிறான். ஸ்லோகத்தை ஒரு தரம் படித்து விடுறேன் நமக்கு. மனப்பிரசாதா சௌமியத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரகா பாவசம்சுத்தி இதி ஏதத்தபோ மானசம் உச்சதே. முடிச்சுக்கிறோம். இதோட நம்ம 17வது அத்தியாயத்தை நிறைவு செய்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.